எரிமலை எப்படி பொறுக்கும், நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? ரத்த சாட்டை எடுத்தால் கையை நெரிக்கும், விலங்கு தெரிக்கும். நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுவோம், உலகம் நமது என்று சிந்து பாடுவோம் என்கின்ற பாடலுக்கு ஒப்ப விவிலிய கோட்பாட்டு வசங்களான 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியையெல்லாம் நடப்பிப்பாயாக, 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள் என்று சொல்லப்பட்ட யாத்திராகமம் அதிகாரம் 20 9-10 வசனங்களில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளுக்கு ஒப்ப அவன் வேலை செய்த நாளில்தானே பொழுது போகும் முன்னே அவன் கூலியை அவனுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்கின்ற உபாகமம் 24 அதிகாரம் 15வது வசனம் சொல்லப்பட்ட விவிலிய வார்த்தைக்கு ஏற்ப கிறித்துவ மக்கள் களத்தின் சார்பில் உலக தொழிலாளர்கள் அனைவருக்கும் புரட்சி கலந்த மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மே தினம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொழிலாளருக்கான அவர்களுடைய உரிமைக்கான நாளாக மட்டுமல்லாமல் பிலடெல்பியாவில் மாடர்ன் ரொட்டி தொழிலாளர்கள் போராட்டத்தை தொடர்ந்து ஆஸ்திரேலியா சுரங்க தொழிலாளர்கள் போராட்டத்தை நிலை பெற்று இறுதியாக சிக்காகோ நகர வீதியில் மே முதல் நாள் அன்று 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் கேட்டு தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் துப்பாக்கி தோட்டாக்கள் நெஞ்சிலே தாங்கி அந்த சிக்காகோ நகர வீதியில் ரத்தம் ஆறாக ஓடி போராடி பெற்ற உரிமை, அது மட்டுமல்லாமல் அதனை தலைமை தாங்கிய தலைவர்கள் உட்பட 89 பேரை தூக்கிலிடப்பட்டு போராடி வெற்றி பெற்ற உரிமையினாலே மே நன்னாள். ஆனால் அதே உலக தொழிலாளர் வர்க்கம் ஒவ்வொன்றுக்குமாய் போராடி போராடி படிப்படியாக பெற்ற வெற்றி. ஆனால் இந்தியாவில் அனைத்து தரப்பட்ட தொழிலாளருக்கும் அவருடைய உரிமைகளை 8 மணி நேர வேலையாகட்டும், அவர்களுக்கு ப்ராவிடன்ட் ஃபண்டு, அவர்களுக்கான காப்பீட்டு திட்டம், அவர்களுக்கான வாரத்தினுடைய ஓய்வு நாள், அவர்களுக்கான 8 மணி நேர வேலை, அதே போன்று பெண் தொழிலாளர்களுக்கு பேறுகால விடுப்பு என்கின்ற அனைத்து தரப்பட்ட தொழிலாளருக்கும், ஏன் இன்னும் சொல்ல போனால் கடைகோடி துப்புரவு தொழிலாளர்களுக்கும் அவர்கள் நலன் சார்ந்த உரிமைகளை போராடாமல் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரே ஒரு பேனா கையெழுத்தில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அந்த உரிமைகளை இந்தியா முழுக்க இருக்கிற தொழிலாளர் வர்க்கத்திற்கு பெற்று தந்தார் என்று சொன்னால் அவரையும் நாம் போற்றி நினைவில் வைக்க வேண்டிய நாள் தான் இந்த மே நன்னாள். உலக சந்தையை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் கல்ச்சர் என்று சொல்வார்கள். தேவையை ஒட்டிய சந்தை ஒரு காலத்தில் இருந்தது. அதன் பிறகு கன்சியூமர் கல்ச்சர், நுகர்பொருள் கலாச்சாரம், அதை வாங்கு இதை வாங்கு அப்படிங்கின்ற சந்தையை பிடிக்கக்கூடிய சந்தை பொருளாதாரம் நோக்கி நகர்ந்தது. ஆனால் தற்போது ஃபியர்னஸ் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய பயத்தை காட்டி சந்தை பிடிப்பது கொரோனா போன்ற நோய் தொற்று காலத்தில் ஊசி மருந்து என்கின்ற மிகப்பெரிய பன்னாட்டு மல்டிநேஷனல் மருந்து கம்பெனிகளுடைய ஆதிக்கத்தை நோக்கி இந்த பொருளாதார சந்தை நகர்ந்து வரும் கால சூழலில் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஒரு தொடர்ச்சியாக 200 நாட்களுக்கு மேலாக விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாய மக்கள் தொழிலாளர்கள் தொடர்ந்து தலைநகர் டெல்லியில் போராடி வருகிறார்கள். அந்த போராட்டம் மகத்தான போராட்டம். அதை திசை திருப்பதற்கான ஏராளமான விஷயங்கள் இந்தியாவில் நடந்து கொண்டு வருகிறது, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக இந்தியாவில் ஏராளமான வேலை வாய்ப்பின்றி தொழிலாளர்கள் வீதியில் இருக்கக்கூடிய அவல நிலைமைக்கு கொரோனா தொற்று காலத்திற்கு பிறகு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய தவறான கொள்கையால் லாபம் ஈட்டக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அடிமாட்டு விலைக்கு விற்று அந்த நிரந்தர தொழிலாளர்களை அமைப்பு சாரா தொழிலாளராக மாற்றி அவர்களை எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும், உழைக்கும் மக்களின் உரிமைகளை பறித்து கார்ப்பரேட் கைக்கூலியாக செயல்படும் ஆட்சியாளருக்கு எதிராக போராடக்கூடிய வலிமை நம்முடைய தொழிலாளி வர்க்கம் பெற வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றி திருநாளாக மே தினம் அமைய உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.